என்னுடைய பெயர் NN Shanmugasundaram, தலைவர், முன்னாள் தலைவர், நீலம்பூர் ஊராட்சி. எங்களுக்கு வந்து மாநகராட்சி இணைக்கிறதுல உடன்பாடு இல்லை. எந்த ஒரு கருத்து கேட்பும் இல்லாமல் அவங்களாக அறிவிச்சிருக்கிறாங்க. அது சட்டமன்றத்தில் எதிர்க்கிற போது அதுக்கு அவகாசம் கொடுத்து எங்களுடைய மனு, எங்களை எதிர்ப்புகளை பதிவு பண்ணால் பரிசீலனை பண்ணுறேன்னு சொல்லி அரசாங்கம் சொல்லியிருக்குது. எங்கள் ஊர் ஏற்கனவே கிராம ஊராட்சியாக இருந்து நிறைய நலத்திட்டங்கள், மத்திய அரசுடைய நலத்திட்டங்கள், உதாரணத்துக்கு 100 நாள் வேலைவாய்ப்பு, ஏறக்குறைய எங்கள் கிராமத்தில் 1800 பேர் பதிவு பண்ணி ஒரு 100 நாள் வேலை திட்டத்தில் பதிவு பண்ணி இருக்கிறாங்க. எல்லாத்துக்கும் நாங்கள் விவசாய வேலைகளும் கொடுத்துட்ருக்குறோம். எங்களுக்கு ஒரு 400 ஏக்கர் பரப்பில் உள்ள ஆச்சாங்குளம், இந்த மாவட்டத்திலேயே பெரிய ஒரு குளம் உண்டுன்னா அது எங்கள் ஊர் நீலம்பூர் குளம் தான். அந்த குளத்தை நம்பி தான் சுற்றி விவசாயம் நடக்குது. அந்த விவசாய நிலங்களில் பயிர் பண்ணி நாங்கள் எல்லாம் வாழ்ந்துட்டுருக்குறோம். எங்களுக்கு வேறு இது கிடையாது. நீங்கள் கார்பரேஷன் பண்ணுற போது குப்பைக்கு தனியாக வரி, சாக்கடைக்கு தனியாக வரி, வீட்டு வரி இத்தனை சதவீதம் வருஷம் வருஷம் ஏற்றுற விட்டு நிறையா ஏற்றுற போது எங்களால் ஒரு விவசாயத்தில் ஒரு மாட்டுப்பண்ணை கூட வச்சுருக்க முடியாது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாகு. அதனால் எங்களுக்கு எக்காரணம் கொண்டும் மாநகராட்சி பண்ணக்கூடாது, கிராம ஊராட்சியாகவே தொடர வேணுங்கிறது எங்களுடைய முக்கியமான கோரிக்கை.
என்னுடைய பெயர் சே நல்லசாமி, செயலாளர், தமிழ்நாடு விவசாய சங்கங்களின் கூட்டமைப்பு. உள்ளாட்சி அமைப்புகளும் கூட்ட
எங்களுடைய முக்கியமான கோரிக்கை.
என்னுடைய பெயர் சே நல்லசாமி, செயலாளர், தமிழ்நாடு விவசாய சங்கங்களின் கூட்டமைப்பு. உள்ளாட்சி அமைப்புகளும் கூட்டுறவு அமைப்புகளும் ஜனநாயகத்தினுடைய அடித்தளங்கள். இவைகளே பயிற்சி களங்கள். மகாத்மா காந்தி அன்று சொல்லுகின்ற பொழுது, இந்தியா 6.5 லட்சம் கிராமங்களில் வாழ்கின்றது, இந்த கிராமங்கள் என்று அழிகின்றதோ அன்று இந்தியா அழியும்னாரு. இப்போ கிராமங்களை அழிச்சுக்கிட்டே வர்றாங்க, நகர்ப்பகுதியோடு சேர்த்துக்கிட்டே வர்றாங்க. ஸ்மால் is the பியூட்டிஃபுல்னு சொல்லுவாங்க. சிறிய அழகு அழகானது. Simple living high thinking. இப்போது இருக்கக்கூடிய அரசு போராடினாங்க கடந்த காலத்தில், மாநில சுயாட்சி, மத்தியில் கூட்டாட்சி. என்ன கோரிக்கையை வச்சாங்க? மத்தியில் அதிகாரங்கள் குவிந்து கிடக்கக்கூடாது, பரவலாக்கப்பட வேண்டும். ஆனால் நீங்கள் ஏன் சிற்றூராட்சிகளை நீங்கள் நகராட்சியோட மாநகராட்சியோட இணைச்சு அதிகார குவியலுக்கு வித்துடுறீங்க? சொல்லும் செயலும் மாறுபடுது. இது விவசாய பூமி, விவசாயத்தை அழிக்காதீங்க, திட்டமிட்டு அழிக்காதீங்க. நீங்கள் போடக்கூடிய வரிகளை மக்கள் தாங்க மாட்டாங்க. இவங்க போராடுவாங்க. போராட்டம் தொடரும், வெற்றி பெறும் வரை தொடரும். நீங்கள் இந்த திட்டத்தை கைவிடும் வரை தொடரும். காலம் பதில் சொல்லியே தீரும்.
அடுத்த கட்ட நடவடிக்கை எப்படி இருக்கு?
அடுத்த கட்ட நடவடிக்கை தொடர் போராட்டமாக இருக்கு.
எந்த மாதிரி போராட்டங்கள்?
பல வகையான போராட்டங்கள், சாம பேத தான, கடைசியில் தண்டம்.
ஓகே ஓகே, பேசலாம்.
என் பேர் பர்வதம். நீலம்பூர் ஊராட்சியிலிருந்து வந்திருக்கிறோம். எங்களுக்கு வந்து மாநகராட்சி ஆக்கிறேன்னு சொல்லிக்கிறாங்க. மாநகராட்சி ஆகாது, ஊராட்சி தான் வேணும் என்று கேட்க மனு கொடுக்க வந்திருக்கிறோம்.
இந்த மேலே தூக்கி
எங்களுக்கு வந்து மாநகராட்சி ஊராட்சி மாநகராட்சி ஆச்சுன்னா எங்களுக்கு நீலம்பூர் வந்து எதுக்குமே இதாக உபயோகம் இருக்காது, எதுவுமே கிடைக்காது, எல்லாம் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக மனு கொடுக்க வந்திருக்கிறோம்.
இப்போ நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? மாநகராட்சி மாதிரினா என்ன மாதிரியான பிரச்சனைகள் வரும்?
மாநகராட்சி பிரச்சனைகள் தூய்மை இருக்காது, அதுதான் எங்களுக்கு மெயின்.
சொல்லுங்க, உங்க பேர் என்ன சொல்லுங்கம்மா.
என் பேர் தனலட்சுமிங்க. நான் நீலம்பூர் ஊராட்சியிலிருந்து வந்திருக்கிறோங்க. எங்கள் நீலம்பூர் ஊராட்சி வந்து மாநகராட்சி பண்ணுறேங்கிறாங்க. ஆனால் அது வந்து எங்களுக்கு நிறைய பாதிப்பு வருங்க. 100 நாள் வேலை திட்டத்தில் நிறைய பேர் வேலையில் இருக்கிறாங்க, அதெல்லாம் இருக்காதுன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி எல்லா வரியும் உயருன்னு சொல்கிறாங்க. அந்த இதெல்லாம் வேண்டாங்க. அந்த வரி ஜாஸ்தி பண்ணுறதெல்லாம் எங்களுக்கு வேண்டாங்க.
விவசாயம்.
விவசாய நிலம் வந்து ஜாஸ்தியாக இருக்குது. எல்லாருமே நாங்கள் விவசாயம் பண்ணுறோம். அதுக்கெல்லாம் பாதிப்பு வரும்னு சொல்கிறாங்க. அதனால எங்களுக்கு வேண்டாங்க. நாங்கள் வந்து ஊராட்சியாகவே இருந்துக்கிறோம். எங்களுக்கு வந்து மாநகராட்சி வேண்டாங்க. ம்.